தாயாரையும் சேவிக்கிறோம். தீர்க்க சுமங்கலிய போலே, பழுத்த சுமங்கலி போலே, ஒரு வயசான சுமங்கலி எப்படி இருப்பளோ அதை போலத்தான் பெருந்தேவி தாயார் சேவை சாதிக்கிறாள். அவளுடைய திருமேனியாகட்டும், திரு ஆபரணங்களாகட்டும், அறையிலே சாத்தி இருக்கக்கூடிய ஆடையாகட்டும், எல்லாமே நம்ம கண்ணுக்கு ரொம்ப ஆச்சரியமாக சேவை சாதிக்கின்றன. வலது கையாலே அபயம், பயப்படாதேன்னு சொல்லி இடது திருக்கையாலே தன் திருவடிகளை காட்டி கொடுக்கிறாள். அவள் சாத்தின் இருக்கிற திருத்தோடுகளோ, மூக்குல இட்டு கொண்டிருக்கிற மூக்குத்தியோ, முத்து பில்லாக்கோ, அதுக்கு காது தோட்டுக்காக தொங்கட்டான் போட்டிருக்காளோ இல்லையோ அதுவோ, எதை சேவித்தாலும் நமக்கு மனசுக்கு ஓ இவள் மடியிலே இவளுடைய நிழல்ல ஒதுங்கிட்டோம்னால் தேவப்பெருமாள் நம்மளை ஒதுக்க மாட்டார். அவ்வளவு எவ்வளவு வசந்தவரா அவர் இருக்கட்டுமே, இவளுக்கு அடங்கினவராத்தான் அவர் இருந்தாக வேண்டும். கூரத்தாழ்வான் சாதிக்கிறார். ராமானுஜாங்கிரி சரணோஸ்மி குலப்பிரதீபா துவாசீத்ச யாமுனமுனே சதநாத வம்ச வம்ச பராங்குஷமுனேகே சச்சசோபி தேவ்யாக தாசஸ்தவேதி வரதாஸ்மி தவேக்ஷணீயா. பகவன், நான் உன்ன நேர வந்து பத்திரதா இல்லை, பெருந்தேவி தாயாரை பற்றி விட்டேன். இனி இவ சொல்றபடியெல்லாம் நீ கேட்கிறவன் தானே, அதனால அவளிடத்துல பிரார்த்திச்சுட்டோம்னா நம் அத்தனை காரியத்தையும் நீ மறுக்காமல் முடித்து கொடுப்பாய் என்று கூரத்தாழ்வான் பிரார்த்திக்கிறார். அப்படிப்பட்ட தாயாரை சேவித்துக் கொள்ளும் பாக்கியம் பெற்றோம்.